ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கட் பண்ணுறேன், வேறு லெவலில் இருக்குது பாருங்க. வா, திருவண்ணாமலைந்து வந்துக்கிறேன் ப்ரோ. போய் பார்க்குறேன் எப்படி இருக்குண்ணா.
நான் இங்கே தான் நம்ம.
தண்ணிலாம் வேறு லெவலில் போகுதுங்க. தண்ணி போகிறது தெரிதாங்க எங்களுக்கு. கரெக்டாக கள்ளக்குறிச்சி தான் போகிறோம். திருவண்ணாமலை டு கள்ளக்குறிச்சி போகிறோம். வியூ பாயிண்ட் இருக்குன்னு போகிறோம் கள்ளக்குறிச்சியில். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த அருவி பார்க்கவே நான் போகிறேன். அந்த போட்டாச்சு, இப்போ சிறப்பாக போகிறதான் ப்ரோ. நான் துணி எடுக்கிற மாதிரி இல்லை ப்ரோ, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன். ஆ ஆ போயிட்டு வரேன் bro. Bro TN Kutti rider bro. TN Kutti rider. ரொம்ப thanks bro, போயிட்டு வரேன். ஆ ப்ரோ, நம்ம கரெக்டாக கிளம்பிட்டோம். நம்ம டிராஃபிக்கில் கோயிலேருந்து நேராக வந்துட்டோம். கரெக்டாக இங்கேருந்து கள்ளக்குறிச்சி வந்து கரெக்டாக 65 கிலோமீட்டர் போட்டிருக்கு. வீடியோ வந்து இங்கே 65 கிலோமீட்டர் போய்க்குது. ஸ்ட்ரைட்டாக போக சொல்லிட்டு போய் பார்க்குறேன். நம்ம கரெக்டாக வந்துட்டோம். பைபாஸில் இருக்கோம். பைபாஸ்லேருந்து இப்போது கரெக்டாக கோவிலேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த பைபாஸ் தான் இருக்கும். எங்கேயும் வழியெல்லாம் தேவையில்ல. ஆனால் எங்கேயும் வழியெல்லாம் தேவையில்ல. நீங்கள் டேரெக்டாக ஒரே ரோடு கள்ளக்குறிச்சி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நேற்று போய் தீபாவளியே துணி எடுக்கல, இதுதான் தீபாவளி. சரி போயிட்டு வரேன். நம்ம கோயிலேருந்து டேரெக்டாக வந்துட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து லெஃப்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. லெஃப்ட்டு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு, எங்கேயுமே டேர்னிங் இல்லை. பாலம் கட்டின்னு இருக்காங்க. இதில் போனால் சாத்தனூர், சேலம், அரூர் போகிற வழி. இப்படி போனால் கள்ளக்குறிச்சி போகிற ரோடு இதுதான். உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக கட்டியிருக்காங்க. வியூ பாயிண்ட் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வேறு லெவலில் போகுதுங்க. தண்ணி போகிறது தெரியுதாங்க எங்களுக்கு. வேறு லெவலில் இருக்குது. இது வந்து எந்த ஊருன்னு தெரியல கரெக்டாக.
அதெல்லாம் நீ போ பார்த்துக்கலாம்.
ஹலோ கைஸ், நம்ம ஒரு வழியாக வந்துட்டோம்.
அதெல்லாம் நம்ம வாய்ஸ் மியூட் பண்ணிக்கலாம். மியூட் பண்ணிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு வழியாக வந்துட்டோம். நம்ம கள்ளக்குறிச்சியில் பெரியார் ரீல்ஸ் தான் போகிறோம். மேலே போயிட்டு நான் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். செக் போஸ்ட் இப்போ தான் திருவண்ணாமலைந்து வந்துக்கிறேன் ப்ரோ. போய் பார்க்குறேன் எப்படி இருக்குண்ணா.
நான் இங்கே தான் நம்ம.
சார்ஜ் எதுவும் வாங்கல?
புரியல.
காசு எதுவும் வாங்கல?
அது எது காசு?
இல்லை, எங்கள் சைடு ஜமுனாமத்தூர் இருக்குல்ல.
இந்த செக் போஸ்டா?
ஆ.
இல்ல, ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச மேம் தான். பெரியார் வாட்டர் ஃபால்ஸ்.
அங்கே வண்டி வேறு சூடாயிடுச்சு. கரெக்டாக வெள்ளிமலை வந்துட்டோம் நம்ம. வெள்ளிமலையில் இந்த மாரி வியூ பாயிண்ட்டு நான் பார்த்து, அதாவது பெரியார் ஆனால் 13 கிலோமீட்ரு. போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்களா. ஆ ப்ரோ, எங்கே போகிறீங்க?
ப்ரோ இங்கதான் ப்ரோ, கொஞ்சம் தூரம் அப்படியே போகிற வழியில இறக்கி விட்ருங்க ப்ரோ.
ஆ சரி வாங்க ப்ரோ. எனக்கு இடம் தெரியாது, நீங்கள் தான் சொல்லலாம்.
ஆ okay bro.
ஆ bro. ஆ ஆ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஜமுனாமுத்தூர் போயிருந்தேன். ஜமுனாமுத்தூர் இருக்கிற ஃபீல் இங்கே வருது. சேம் இதே மாதிரி ஜமுனாமுத்தூரில் ஒரு இடம் இருக்குது.
அப்படியே அந்த திருவுற சவுண்டு அதோட வைடா.
என்னடா வீடியோ எடுக்கிறது தெரியல.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரியாது.
அந்த 1000
கட் பண்ணி கூட எடுத்துலாம்டா.
வாவ்.
நான் தான் திருவண்ணாமலையிலேருந்து இங்கே வந்திருக்குன்னு நினச்சேன். பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி போகிற காரும் திருவண்ணாமலை தான் வந்திருக்கு. எந்த ஏரியான்னு தெரியல. இதை பாருங்க, TN 25 CCD 4142, Tiruvannamalai மாவட்டம் தான்.
ஃபேன்சி, பயங்கர ஃபேன்சி நம்பரா இருக்குது.
ஆ எந்த ஏரியான்னு தெரியல, ஆனால் பரவாயில்ல, திருவண்ணாமலை தான் வந்திருக்கு. வீடியோ கவர் ஆகுதா பாரு ப்ரோ.
ஆ
கவர் ஆகுதா? வேற லெவலில் இருக்குது கிளைமேட்டு. அந்த காற்று
அப்படியே ஏற்ற டர்னிங் மாதிரி இருக்கா?
ஆ பாருங்க, டிஎன் கரெக்டாக TN 25 CCD 4142. எங்கே இருக்குன்னு தெரில. வச்சிருக்காங்க. டவருக்கெல்லாம் கம்மியாக இல்லை இருக்காங்க. ஏற்காட்டில் டவர் கிடைக்க மாட்டாங்க. இந்த டவர் எவ்வளோ கிடைக்குதுன்னு வேற லெவலில் இருக்குது. பெரியார் நீர்வீழ்ச்சியாண்ட வந்துட்டோம். கரெக்டாக அந்த ஒரு டர்னிங் தான் சொன்னாங்க. இந்த டர்னிங் முடிஞ்ச உடனே கார்னர்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க சரிங்களா. திருவண்ணாமலை டு ஒரு கரெக்டாக வெள்ளிமலை வந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இதெல்லாம் வெளியே நீங்கள் அந்த ஃபால்ஸ் பேர் சொன்னீங்கன்னா இங்கே தான் இறக்கி விடுவாங்க. பஸ் ஸ்டாண்ட் தான் அது. அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்ரு வந்தீங்கன்னா சர்ச்சு அது வரைக்கும் பாருங்க, பெரியார் நீர்வீழ்ச்சி இதுதானே அந்த ஃபால்ஸ். வேற லெவலில் இருக்கு பாருங்க. ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்க, வேற லெவலில் இருக்கும். கட் பண்ணுறேன், வேற லெவலில் இருக்கு பாருங்க.
என்ன?
வா.
ஹாய், நான் உங்க சப்ஸ்கிரைபர் ப்ரோ.
ஆ ஓகே ப்ரோ, இருக்கட்டும் ப்ரோ.
இப்போ டேய்.
ஏற்காடு எப்படி இருக்கோ அதே ஃபீலிங் வரைக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். பாய். நான் இப்போ எங்கே போகிறேன்னா கரெக்டாக திருவண்ணாமலை தான் போகிறோம். கோயிங், அவ்வளோதான். ட்ரிப்பு முடிஞ்சிச்சு, ரூம் எடுக்கல, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம போகிறது வந்து நேராக நம்ம பீமன் ஃபால்ஸ் போயிட்டு குளிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகே, பாய்.
ஏன் ஃபோன் என்ன?
பாயில் எடு.
ஏய், கார் அடிக்கிறேன்,
அவர் அங்கே தானே இருக்கிறாரு.
என்னன்னு தெரியலடா டேய்.
அதுதான் வா. தெரியுது, பிளாக் கலர் தெரியல, அது மூணு மட்டும்.
உள்ள இருக்கா?
தண்ணி வந்து சொன்னாங்க.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருவண்ணாமலை டு வெள்ளிமலை போனோம். வெள்ளிமலை போயிட்டு இங்கே எவ்வளோ கிலோமீட்டர்னு செக் பண்ணி பார்த்தா 41 இருக்குது. டைம் பார்த்தோன்னா இப்போது கரெக்டாக 9:18 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. நான் வீட்டில்.